நான் உங்க சித்த மருத்துவர் கல்பனா தேவி. இப்போ நம்ம பற்கள்ல இருக்க மஞ்சள் நிறத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு சின்ன ப்ரிப்பரேஷன் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். புதினா மற்றும் உப்பு. இப்போ புதினா எடுத்துக்கிறோம். புதினாவோட இலைகள்ல நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க இலைகளை மட்டும் எடுத்துக்க போறோம். இதுல புதினாவோட தண்டு மற்ற பகுதிகளும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த புதினா வந்து நல்லா அரைச்சிக்கிறோம். சக்கையாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை பற்களில் வச்சு கொஞ்ச நேரம் தேய்ச்சி விட போகிறோம். பற்கள்லையும் ஈறுகள்லையும் தேய்க்க போகிறோம். இந்த மாதிரி ஃபார்மில் வந்திருக்குது. இது கூட நம்ம என்ன சேர்த்துக்க போகிறோம் அப்படின்னா உப்பு. உப்பு பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஆன்டிபாக்டீரியல் ஏஜென்ட் எதுவுமே கிடையாது. பற்களுக்கு வந்து உப்பு போல சிறந்தது கிடையாது. இதை இது கூட சேர்த்து கொஞ்சமாக சேர்த்து அரைக்க போகிறோம். அதாவது டொபாக்கோ ஒரு சிலர் வந்து புகையிலை சாப்பிட்ற பழக்கம் இருக்கும், ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் இயல்புலேயே பல் வந்து மஞ்சள் தன்மை அடைஞ்சிருக்கும். அது மாதிரி கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், இவங்களுக்கும் பல் வந்து மஞ்சள் தன்மை அடைஞ்சிருக்கும். இந்த மாதிரி இருக்கவங்க இந்த புதினா உப்பு சேர்ந்த கலவையை ஒரு நாள் அப்ளை பண்ணாலே போதும். இந்த கலவை வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி, இந்த மாதிரியான ஒரு பதம், அதாவது பல்ல தேய்க்கிற அளவுக்கான ஒரு பதம் வந்தா போதும். இதை வந்து உங்க கையில உள்ளங்கை பகுதியில இப்படி எடுத்து வச்சுட்டு ஒரு கையில வச்சுட்டு இதை எடுத்து நம்ம பற்கள் மற்றும் ஈறுகள்ல வந்து நல்லா தேய்க்க போறோம். முழுக்க பற்கள் ஈறுகள் முழுக்க தேய்ச்சிட்டு உடனே கார்கிள் பண்ணி நம்ம வந்து வாய் கொப்பளிச்சு துப்பிட போறோம். இப்போ இந்த கலவை வந்து உடனடியாக மஞ்சளை வந்து சரி பண்ணக்கூடியது. பல்ல இருக்க மஞ்சள் வந்து பற்கள் பளிச்சுன்னு உடனே ஆயிடும். இதை வந்து பற்கள் பளிச்சுன்னு வெண்மை ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப திரும்ப பயன்படுத்தணுன்ற அவசியம் இல்லை. அன்னைக்கு மட்டும் பயன்படுத்தினா போதும். வாரம் ஒரு முறை பயன்படுத்தினா போதும்.